உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். சிவகங்கை நாடாளுமன்ற தொகுதி நாம் தமிழர் கட்சி வேட்பாளர் அக்கா எழிலரசி அவர்களை ஆதரித்து இந்த தெருமுனை பொதுக்கூட்டம் நடக்குது. தெருமுனை பொதுக்கூட்டம் மட்டும் நடக்குது, வேட்பாளரை காணாம அப்படின்னு எல்லாரும் கேட்கறாங்க. நாங்க காசு கொடுத்து வேட்பாளர் வந்தாத்தே வேலை செய்யறோம்னு சொல்லி காசு கொடுக்குற கூலி ஆட்கள் கட்சிக்காரங்க நாங்க இல்ல. நாங்க வேட்பாளர் வந்தாலும் வராட்டாலும் கட்சிக்காண்டி களத்துல நின்று வேலை பார்க்கிற நாம் தமிழர் பிள்ளைகள். வேட்பாளர் இருந்தாத்தே பிரச்சாரத்துக்கு, வேட்பாளர் வந்தாவே மாற்று கட்சிக்காரங்க களத்துக்கு போகல. திருப்புவன ஒன்றியத்துல பொறுத்தளவு, சிவகங்கையில பொறுத்தளவு எந்த கட்சிக்காரனும் அவங்க வேட்பாளர் வரும்போதே களத்துக்கு போகல. ஆனா எங்க வேட்பாளரே இல்லாம ஒரு பொதுக்கூட்டமும் துண்டறிக்கை கொடுத்து வீடு வீடா போய்கிட்டு இருக்கோம். அப்ப உங்களுக்கு எங்களுக்கு வித்தியாசத்தை பார்த்து நாம் தமிழர் கட்சிக்கும் மாற்று கட்சிக்கும் வித்தியாசம் என்னண்டா, அவங்க காசு கொடுத்து வேலை பார்த்தா மாற்று கட்சி அண்ணா திமுக, திமுக, காங்கிரஸ். எங்க காசை போட்டு வேலை பார்த்தா அதாவது நாம் தமிழர் கட்சி. இப்ப கடந்த முறை 21ல சட்டமன்ற தேர்தலில் இதே இடத்துல தெருமுனை பொதுக்கூட்டம் அக்கா சண்முக பிரியாவை ஆதரிச்சு இதே இடத்துல போட்டோம். அப்ப கூட்டம் போட்ட சூழ்நிலை எப்படின்னா, இங்கிட்டு 10 சேரு அங்கிட்டு பேசுனா 10 பேர் இங்கிட்டு உட்கார்ந்து இருந்தான். இன்னைக்கு கூட்டம் போட்டு பேசுறான், இங்கிட்டு 50 சேரு இப்ப இங்கிட்டு பேசுறான். இதே அடுத்த சட்டமன்ற தேர்தல் வரும்போது அந்த ரோட்ல போடுவான் கூட்டம், அங்க வரையும் போடுவான். அதுதான் இந்த கட்சியோட வளர்ச்சி. என்னத்தை நீங்க கத்திக்கிட்டே இருக்கீங்க, நீங்க என்னத்தை பாத்தீங்க, நீங்க என்ன செஞ்சிட்டீங்க, என்ன சாதிச்சீங்கன்னு எல்லாரும் கேக்குறாங்க. எங்களோட வளர்ச்சி வந்து போய்கிட்டே இருக்கு. இந்த கேரளாவுல மூங்கில சொல்லுவாங்க, ஒரு மூங்கில் வந்து 10 வருஷம் ஆனாலும் அது வளராமையே இருக்குமா? அது என்ன பண்ணிட்டு இருக்கு, மேல வளரவே வளராது, கீழே அதோட வேர்களை அடித்தளத்துல பரப்பிக்கிட்டே இருக்கேன். அது திடீர்னு ஒரு வருஷத்திலே பார்த்தா 10 அடி வளர்ந்துரும், அதுக்கு 2 மாசத்துல பார்த்தா அதுக்கு மேல வளர்ந்துரும். அது மாதிரி நாம் தமிழர் கட்சி கீழே பேஸ் மட்டம் போட்டு வளர்ந்துகிட்டே இருக்கு. அது அசுர வளர்ச்சியை நோக்கி போய்கிட்டே இருக்கு. இன்னைக்கு 10 பேர் இருந்த பழையனூர் கிராம கூட்டம் போட்ட இடத்துல இன்னைக்கு 50-60 பேர் வச்சு கூட்டம் போடுறோம்டா, அதே எங்களோட வளர்ச்சி அடுத்த கட்டத்தை நோக்கி போறோம். இதே 26 சட்டமன்ற தேர்தல இந்த ரோட்ல பெரிய பொதுக்கூட்டமே போடுவான். அப்ப தெரியும் இந்த சிவகங்கை நாடாளுமன்ற தொகுதியில வெற்றி பெற்றாலும் பெறாட்டாலும் எங்களோட வளர்ச்சி எப்படி இருக்க போகுதுன்னு அன்னைக்கு கூட்டத்துல நாங்க காமிக்கிறோம். அதே எங்களோட வளர்ச்சி. அதுக்கடுத்து என்ன சொல்றோம்னா, 1967ல இந்த சிவகங்கை நாடாளுமன்ற தொகுதி உருவாக்கப்பட்டது. முத முத 1967ல தான் சட்டமன்ற நாடாளுமன்ற தொகுதி தேர்தல் நடந்துச்சு. முதல் தேர்தலில் வெற்றி பெற்றது திமுக வேட்பாளர் தா கிருஷ்ணன். இரண்டாவது முறையும் அவரே வெற்றி பெற்றாரு. அந்த 2 வெற்றியை தவிர இன்னமும் 40 வருஷம் ஆச்சு, இன்னும் திமுக இங்க எம்பியா ஆகவே இல்லை, நிக்கவே இல்லை. வேட்பாளரா ஒரு வாரம் இருந்தாரு, துரைராஜன் ஒருத்தர் இருந்தாரு, அவரும் டெப்பா தோத்து போயிட்டாப்புல. வேற யாருமே 1967க்கு எடுத்து நிக்கல, ஜெயிக்கல. ஐயா தா கிருஷ்ணன் எடுத்து யாரும் நிக்கல, இது வரைக்கும் நிக்கல. இன்னும் போட்டி போடுறாங்க, ஆனா சீட்டு தர மாட்டாங்க. என்ன பாவம் செஞ்சீங்களோ, 40 வருஷமா இந்த தொகுதியில நீங்க நிக்க முடியல. உங்களுக்கு காங்கிரஸுக்கு நீங்க வந்து வேலை பார்த்து தொண்டுலியம் பார்த்து இந்த உங்க காலம் முடிஞ்சு வரும் போயிருக்க. திருக்கோணத்துல வேட்பாளரா நிக்க நிறைய ஆசைப்படுறாங்க, வாய்ப்பு கேட்கறாங்க, அவங்களா பேசல அடிச்சு வேட்பாளர்னு சொல்லிக்கிறாங்க. ஆனா சீட்டு மட்டும் தர மாட்டாங்க அவங்களுக்கு.
இப்படியே கடந்து கடந்து போயிட்டே இருக்கு. அடுத்த முறையே காங்கிரஸ். அதனால நீங்க திமுக காரங்க என்ன நினைச்சுக்கிறீங்கடா, இந்த முறை நீங்க காங்கிரஸுக்கு ஓட்டு போடாதீங்க கை சின்னத்துல. உங்களுக்கு அடுத்த முறை திமுக வேட்பாளர் நீங்க களம் இறங்கணும் அப்படி நீங்க நினைச்சீங்கன்னா திமுக உறவுகள் யாருமே தொண்ட உடன்பிறப்புகள், திமுகவின் உடன்பிறப்புகள் யாரும் கை சின்னத்துக்கு வாக்களிக்காதீங்க. வாக்களிச்சீங்கன்னா அடுத்த முறை உங்களுக்கு இந்த தொகுதியில வேட்பாளரை அறிவிக்க மாட்டாங்க. இந்த முறை காங்கிரஸை தோக்கடிச்சீங்கன்னா அடுத்த முறை உங்களுக்கு வேட்பாளர் வருவார், உங்க கட்சி வேட்பாளர் வருவாரு. நீங்க வந்து இங்க வந்து உங்க செல்வாக்க காட்டலாம். இந்த முறை நீங்க காங்கிரஸை தோக்கடிங்க. திமுக காரர்கள் வந்து காங்கிரஸுக்கு வேலை பார்க்காதீங்க. உங்களோட ஓட்டை நாம் தமிழருக்கு போட்டு காங்கிரஸை தோக்கடிச்சீங்கன்னா அடுத்த முறை நீங்க இங்க உங்க வேட்பாளரை களம் இறங்க முடியும். திருப்புவனத்துல இருக்கவங்களும் நினைச்சுக்கங்க, பொறுப்பாளர் திமுக பொறுப்பாளர் இதை கவனத்துல வச்சுக்கிட்டு காலையில மாலையை வந்து போகாம கொஞ்சம் வேலையை சுமக்குங்க, வேலை பார்க்காதீங்க. காங்கிரஸ் இந்த வட்டத்தோட கலட்டி விடுறதுக்கான வேலையை பாருங்க. உங்க வாய்ப்பை நீங்களே உருவாக்கிக்கங்க. அதே மாதிரி பாரதிய ஜனதா கட்சியில ஒரு வேட்பாளர் போட்டிருக்காங்க, தேவநல யாதவா. யாருன்னு கேட்டா யாருக்குமே தெரியல. எந்த ஊருக்காரங்க கேட்டா அந்த கட்சிக்காரங்களுக்கும் தெரியல. அவர் பேஸ்மெண்ட் எங்கடா இருக்குன்னு கேட்டா அவர் சென்னைக்காரன்றாங்க, திருநெல்வேலின்றாங்க, எங்க இருக்காங்கன்னு தெரியல. அவர் என்னடா அவர் பேக்ரவுண்ட் செக் பண்ணி பார்க்கும்போது மயிலாப்பூர்ல இந்து பேமெண்ட் கம்பெனில 523 கோடி ஆட்டையை போட்டு வந்திருக்காரு. அவரோட தலைவர் இந்த தேவநாத யாதவ். முத முத ஒரு களத்துல இருக்கிறாங்க, பெரிய ஊழல்வாதி களத்துல இருக்கிறாங்க. திருப்பூர் சிவகங்கையில ஒரு வேட்பாளர், சரி பிஜேபி வேட்பாளராச்சும் ஒரு வேட்பாளர் பெரிய வேட்பாளரை போட்டாலும் பரவாயில்ல, அதுவும் ஒரு டம்மி வேட்பாளரை போட்டு அதுவும் போச்சு. இங்க அதுக்கடுத்து அதிமுக பலமான வேட்பாளரை போட்டா கூட ஏதோ வெற்றி வாய்ப்பு கிட்ட நெருங்கலாம். சேவியர் தாஸ்னு ஒரு வேட்பாளரை போட்டிருக்காங்க. அந்த வேட்பாளர் கட்சிக்காரங்க தெரியல, அவங்களே சொல்லிக்கிறாங்க இந்த வேட்பாளர் தெரியல. அவர் யாருன்னு பின்னாடி செக் பண்ணி பார்த்தோம்னா அது ஒரு மணல் மாஃபியா கும்பல். வெறும் மணல் மாஃபியா ஏடிஎம்கே போட்டு வேட்பாளர் கூட மணல் மாஃபியா. அந்தோணி சாமின்றவர் அவங்க அண்ணன் ஒரு மணல் மாஃபியா, அவரோட தம்பி தான் இந்த சேவியர் தாஸ் காளையார் கோயில் கொண்டு காளையார் கோயில்காரு. திமுக அண்ணா திமுகவோட பரவாயில்ல, அண்ணா திமுக போட்டுக்க வேட்பாளர் ஃபுல்லாமே மணல் மாஃபியா. அதே ராமநாதபுரம் பாராளுமன்றத்துல வேட்பாளர் போட்டுக்க அண்ணா திமுக காரு பொன்னையான்ற ஐபிஎஸ் அதிகாரியோட தம்பியோட தம்பி கணேசன் என்று அவர் மணல் மாஃபியாவோட தம்பி தான் ராமநாத பாராளுமன்ற தொகுதி வேட்பாளர் அதிமுக. திருச்சி வேட்பாளர் பாத்தீங்கன்னா கரிகாலன், அவர் பெரிய மணல் மாஃபியா. காவேரியே கரைச்சிட்டு குடிச்சிட்டாங்க, காவேரியே இல்ல, அவ்வளவு பெரிய கரிகாலன். அவரோட தம்பி தான் திருச்சி வேட்பாளர். அண்ணா 3 வேட்பாளர் போட்டிருக்காரு அதிமுக. 3மே பார்த்தா மணல் மாஃபியாவோட தம்பியை தான். அவர் மணல் மாஃபியா போட்ட கண்டுபிடிச்சு போடுறாங்க. அதனால வேட்பாளர் அவரோட தம்பியை போட்டு தம்பி வேட்பாளரை போட்டு அவங்கள அரசியல்ல கொண்டு வர்றாங்க, அவங்க தொழிலை வளர்க்கறதுக்கு. இப்படிதான் ஒவ்வொரு வேட்பாளர் பின்னாடியே பாக்குறீங்க. இதே நாம் தமிழர் கட்சி வேட்பாளர் என்ன நீங்க மட்டும் என்னத்தை கண்டுட்டீங்க அப்படின்னு கேட்பீங்க. இந்த அம்மா எந்த ஊருக்காரங்க எல்லாரும் கேட்டுட்டு இருக்காங்க. இந்த அம்மா சிவகங்கைய காளையார் கோவில பூர்வீகமாக கொண்டா இந்த மண்ணுக்கு சொந்தக்காரங்க தான். இவங்க ஒரு பொறியாளர். இப்ப தஞ்சாவூர்ல படிச்சுக்கிட்டு அங்க கல்யாணம் ஆகி அங்க இருக்காங்க. அங்க வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அந்த அவங்க பூர்வீகம் பேஸ்மெண்ட் எல்லாம் காளையார் கோவில் தான். இந்த பகுதியை சேர்ந்தவங்க வேட்பாளர் போட்டிருக்காங்க. டிகிரி பட்ட பொறியாளர். மற்ற வேட்பாளர் படிப்பையும் நீங்க பாத்துக்கங்க. கார்த்திகை சிதம்பரம் கடந்த முறை ஓட்டு கேட்டு வந்தாரு. செம்பருத்தி சீரியல் பாத்தீங்களா, பாரதி கண்ணம்மா பாத்தீங்களான்னு இதே இடத்துல பேசினாரு. அதுக்கடுத்து என்னைக்கு வந்தாருன்னு பாத்தீங்கன்னா இன்னும் வரல. ஓட்டு கேட்கறேன், நாளைக்கு வராங்களா இல்ல வந்துட்டு போயிட்டாங்கன்னு தெரியல. அவ்வளவுக்கு தான் அவங்களோட வேலை இருக்கு. இப்படியே போய்கிட்டே இருக்கு.